கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆபகூக் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது மிகவும் அழகாக இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்பதாக வசனம் சொல்லுகிறது. இந்த வேத வாக்கியங்களை நாம் அநேக நேரங்களிலே கேட்டிருக்கிறோம். அநேக நேரங்களிலே இந்த வேத வசனங்களை நாம் படித்திருக்கிறோம். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தையை தேவன் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். இந்த உலகத்திலே மிகுந்த பலன் கொடுத்த மரம் அத்திமரம், திராட்சை செடி. இப்படியாக அத்திமரம் மிகுந்த பலனை கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது அத்திமரம் பலனை அற்று போயிருக்கலாம். ஒலிவ மரம் நல்ல பலன் கொடுத்த ஒலிவ மரம் இப்போது அந்த ஒலிவ மரத்தில் எந்த பலனும் இல்லை. வயல்கள் நல்ல தானியத்தை விளைவித்த வயல்கள் இப்போது அந்த வயல்களிலே ஒன்றுமே இல்லை. மாட்டுத் தொழுவத்தில் அநேக மாடுகள் அது நிமித்தமாக மிகுந்த பெருக்கம். ஆனால் இப்போது மாட்டு மந்தையிலே ஒன்றுமே இல்லை. அப்படியானால் நான் இந்த வசனத்தை எப்படி எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னால், நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க, மற்றவர்களால், மற்றவர்களுடைய உதவியினால், மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்தினால நல்லா இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போயிருப்பார்கள். எப்படி ஒலிவ மரம் பலன் கொடாமல் போனதோ, அத்திமரம் காய் காய்க்காமல் போனதோ, வயல்களில் இருந்த ஆமென் விளையாமல் போனதோ, அதே போல உங்களோடு இருந்த நண்பர்கள், உற்றார் உறவினர், உங்களுக்கு உதவி செய்தவர்கள் எல்லோரும் உங்களை விட்டு தனிமையாக, தனித்தவனாக உங்களை விட்டு தூரம் போயிருக்கலாம். அவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவர்களால் எந்த ஒரு உதவியும் உங்களுக்கு செய்ய முடியாதபடி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உங்களை உதவிவிட்டு அவர்கள் தூரம் போயிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதமாக இருந்திருப்பீர்கள். எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் நீங்கள் இழந்தவர்களாக, எல்லா ஆசீர்வாதத்தையும் எல்லாமே இருந்தது பாஸ்டர் எனக்கு, ஆனால் இப்போது நான் நடுத்தெருவுக்கு வந்துட்டேன். இருந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்து போன ஒரு நிலைமையில நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆசீர்வாதத்தை இழந்துட்டீங்க, கூட இருந்த நண்பர்களை இழந்துட்டீங்க, உற்றார் உறவினர்களை இழந்துட்டீங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க, துணையாக இருந்தவங்க எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டாங்க. இப்பொழுது ஆட்டு மந்தை பார்த்தா வெறுமையாக இருக்குது, அத்தி மரம் பார்த்தா காய் இல்லை, திராட்சை செடிகளில் பலன் இல்லை. இப்படியாக எல்லோராலும் வெறுக்கப்பட்டு, எல்லோராலும் ஒதுக்கப்பட்டு, எல்லோராலும் பரிகசிக்கப்பட்டு, எல்லோராலும் அவமானப்படுத்தப்பட்டு, எல்லோராலும் கேவலப்படுத்தப்பட்டு, எல்லோராலும் அசிங்கப்படுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள். இந்த உலகம் உங்களை தூற்றித் திரிகின்றதா? இந்த உலகம் நம்மை தூற்றித் திரியும். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அவர்களுடைய வாய்க்கு வந்த விதமாக நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவருடைய வாய்க்கு என்னெல்லாம் வந்து கொண்டிருக்கிறதோ அதை மாதிரி பேசிக்கொண்டே இருக்கட்டும். எவ்வளவு வேண்டுமானாலும் குறை சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை குறை சொல்லட்டும். வீணான வதந்திகளை உங்கள் மீது ஒரு கூட்டம் பரப்பிக்கொண்டே இருக்கும். உங்கள் மீது அநேகர் சேற்று வாரி இறைப்பார்கள். உங்கள் மீது அவதூறுகளை அவர்கள் பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். பெர்க்மன்ஸ் ஐயா அதுதான் ஒரு பாட்டு எழுதினார். உயிர் நண்பன் உன்னை விட்டு பிரிந்தாலும், ஊரெல்லாம் உன்னை தூற்றி திரிந்தாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். உயிர் நன்மை உங்களை விட்டு பிரிந்து போகலாமா? அதே உயிர் நன்மை உங்களை குறித்து ஊரெல்லாம் துர்ச்செய்தியை பரப்புகிறாங்களாம். பாருங்க, வேதத்தில் ஒரு மனுஷன் சீமேயி என்ற ஒரு மனுஷன் இருக்கிறாருங்க. தாவீது கூடவே இருக்கிறார் அந்த சீமேயி. அந்த சீமேயி சொல்கிறாரு, 2 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனம் படிச்சு பாருங்க. சீமேயி தாவீதை பார்த்து தூஷித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ, உன் அக்கிரமத்தின் நிமித்தம் நீ அகப்பட்டாய், நீ ஆமேன் இரத்த பிரியனான மனுஷன் என்று சொல்லி சீமேயி தாவீதுன்னு ஒரு ராஜாவை பார்த்து சொல்றாருங்க. ஒரு சாதாரண ஒரு மனுஷன், தாவீதுனுடைய வீட்டில் இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்ட மனுஷன், தாவீது சாப்பாட்டை சாப்பிட்ட மனுஷன், இரத்தப்பிரியனே தொலைந்து போ, தொலைந்து போ, கொலைக்காரனே, கொலைப்பாதகனே, நீ ஒழிஞ்சு போன்னு சொல்கிறாருங்க.
எவ்வளோ வேதனையாக இருக்கும் பார்த்தீங்களா தாவீதுக்கு. அருமையானவர்களே, தாவீதையும் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளையும் நாம் ஒப்பிடும் பொழுது அதில் ஒரு ஒப்பனை இருக்கிறதுங்க. இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு பாடுகளை அனுபவித்தாரோ அதே போல் தாவீதும் அதே விதத்தில் அவர் பாடுகளை அனுபவித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து தன் சொந்த ஜனங்களால் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டார். தாவீதும் தன் சொந்த மாமனாரால், தன் சொந்த மகனால், தன் சொந்த ஜனங்களால் தாவீதும் நெருக்கப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீங்கள் வாசித்து பார்க்கும்போது சங்கீதங்களின் புஸ்தகம் 41வது சங்கீதம் 9ஆம் வசனத்தில், என் நெருங்கிய நண்பரும் நான் நம்பியவனும் என் அப்பத்தை பகிர்ந்து கொண்டவனும் கூட எனக்கு விரோதியாகிவிட்டான் என்று சொல்லி சங்கீதம் 41:9 இயேசு சொல்கிறார். என் நெருங்கிய நண்பரும் நான் நம்பியவனும் என் அப்பத்தை பகிர்ந்து கொண்டவனும் கூட எனக்கு விரோதமாய் எழும்பி விட்டான் என்று இயேசு சொல்கிறார். யூதாசை குறித்து சொல்லுகிறார். இயேசுவை காட்டி கொடுத்தது யாருங்க? இயேசு கூடவே இருந்தவங்க தான். 3.5 வருஷம் இயேசு கூடவே ட்ராவல் பண்ணவங்க தான். ஏசப்பா கிட்ட தான் சாப்பிட்டாங்க, ஏசப்பா கிட்ட தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் அந்த யூதாசுக்குள்ளே எப்படிங்க தன்னுடைய குருவை காட்டி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை வந்தது. இயேசுவுக்கே அத்தனை பாடுகளானால் நமக்கு எத்தனை பாடுகள் வரும் பிள்ளைகளே. இயேசுவை தன் கூட இருந்த நண்பனே காட்டி கொடுக்கும்போது இன்றைக்கு நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் கூட சில வேளைகளில் நம்மளை பரியாசம் பண்ணுவாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையினால இந்த அச்சரப்பாக்கம் பகுதியிலே தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் மூலியமாக நான் இப்படி கேள்விப்பட்டேன். நான் ஊழியத்தை செய்கிறேன், 2 கண்கள் இருக்கிறது போல தேவன் எனக்கு 2 பணிகளை கொடுத்திருக்கிறார். ஒன்று ஊழியம், இன்னொன்று சமூக சேவை செய்வதை குறித்து. இந்த 2 காரியத்தையும் நான் ஒரே மாதிரி செய்து கொண்டிருக்கிறேன். ஊழியத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதே போல் இந்த சமூக சேவை செய்கிற அந்த பணிகளை என்னை அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டு அநேக ஆயிரங்களுக்கு நான் இன்றைக்கு நன்றி உள்ளவனாக, அநேக ஆயிரங்களுக்கு ஒரு துரும்பை போல ஒரு உதவி உள்ளவனாக நான் வாழ்ந்து வருகிறேன். அப்போது என்னோடு கூட இருக்கிற ஒரு நண்பர் சொல்லுகிறார், Pastor.Abraham அவருடைய ஊழியத்தை விட்டுவிட்டார், ஊழியம் செய்வதை விட்டுவிட்டார். சபையின் மேலே அவருக்கு நாட்டம் இல்லை, ஊழியத்தின் மேலே அவருக்கு நாட்டம் இல்லை, அவருக்கு முழுவதுமாக சமூக சேவையின் மேல் அவர் இறங்கிவிட்டார். அவர் நடத்தி கொண்டிருக்கிற அறக்கட்டளையின் மேல் அவர் இறங்கிவிட்டார். அவர் அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா சர்ச்சை விட்டுருவார், ஊழியத்தை விட்டுருவார், எல்லாத்தையும் விட்டுடுவார். எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் இந்த சமூக சேவைகிற பணிக்கு அவர் போயிடுவாருன்னு சொல்லி என்னை குறித்து அநேகரிடத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை அவர் பேசி கொண்டிருந்தார் என்று சொல்லி நான் கேள்விப்படும்போது ரொம்ப மனசை உடஞ்சிட்டேன், ரொம்ப வேதனைப்பட்டேன். என் கூட இருந்தவர் கூட என்னை புரிந்து கொள்ளலையே, நான் எப்படிப்பட்ட காரியத்தை தியாகத்தோடு செய்கிறேன் என்பதை அவர் அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவங்க தாங்க நம்மளை பழிப்பாங்க, கூட இருக்கிறவங்க நம்ம மேலே சேத்த வாரி இறைப்பாங்க, நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு நினைப்பாங்க, நம்ம 4 பேருக்கு முன்னாடி கேவலப்பட்டு போகணும்னு நினைப்பாங்க.
ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணாதீங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். மற்றவங்க சொல்கிறாங்களே, மற்றவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நாம் ஓடுகிற ஓட்டத்தை ஒரு நாளும் நிறுத்திவிடக்கூடாது. அவர்களுக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்தை நிறுத்திவிடக்கூடாது. நமக்கென்று ஒரு டார்கெட் இருக்கிறது, நமக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு லக்கு இருக்கிறது. அந்த லக்கை அடையும் வரைக்கும் நாம் சோர்ந்து போகாமல் ஓட வேண்டும். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அவர்கள் குறை சொன்னாலும் அவமொழிகளை சொன்னாலும் என்ன காரியங்களை நம்மை குறித்து தூற்றி திரிந்தாலும் அதை குறித்து கவலைப்படவே கூடாது, வருத்தப்படவே கூடாது. ஏசப்பா உங்களை தூற்றி திரிந்தாரா? ஏசப்பா உங்களை திட்டினாரா? ஏசப்பா உங்களை அவமானப்படுத்தினாரா? ஏசப்பா உங்களை வெக்கப்படுத்தினாரா? ஏசப்பா உங்களை கேவலப்படுத்தினாரா? ஏசப்பா உங்களை இப்படி தூற்றி திரிந்து கொண்டிருக்கிறாரா? இல்ல. உலக பிரகாரமான மனுஷன் நம்மை குறித்து தூற்றி திரிந்தா தூற்றி திரிட்டோம், அதை பத்தி கவலைப்படாம லக்கை நோக்கி ஓடுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், நான் லக்கை நோக்கி தொடருகிறேன் என்பதாக சொல்லுகிறார். எனக்கு ஒரு கோல் இருக்கிறது, எனக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது, எனக்கு ஒரு லக்கு இருக்கிறது. அதை முடிகிற வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பண்ணாலும் நான் அசராதபடி நான் அவைகளை ஓடி முடிப்பேன் என்று ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வரட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் வீணாக ஓடவில்லை, நான் ஓடி முடித்தேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொன்னார். அவருக்கு தேவன் நியமித்த ஓட்டத்தை ஓடி முடித்தாராம். இன்றைக்கு இந்த உலகத்தில் உங்களையும் என்னையும் தேவன் கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் நிறைவேறுற வரைக்கும் ஓடணும். மனுஷன் சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்னு சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. எழுந்து ஓடிக்கொண்டே இருக்கணும். யாரெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்களோ, அப்போ தான் நம்ம வேகத்தை அதிகரிக்கணும். அப்போ தான் நம்ம வேகத்தை அதிகரித்து ஓடணும். ஏன்னா நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. வேதம் சொல்லுகிறது போல, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்வது போல நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்னைக்கு கேட்ட சத்தியத்தின் பிரகாரமாக தேவனாகிய கர்த்தர் எங்களை வழிநடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம் எங்கள் வாழ்க்கையில், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ அவமானங்கள் எங்கள் வாழ்க்கையில் கடந்து வருகிறது ஆண்டவரே. இந்த அவமானத்தெல்லாம் சகிக்க, இந்த அவமானத்தெல்லாம் தாண்டி வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருபோதும் நாங்கள் சோர்ந்து போகாதபடி, ஒருபோதும் நாங்கள் துவண்டு விடாதபடி கர்த்தர் எங்கள் கரத்தை பிடித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் எங்களுக்கு உதவி செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.